ஆஹ் வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி அருகில் குதிரை சந்தல் கிராமத்துல தாங்க இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சு விரட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பொங்கலை முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா அந்த கருநாள்ல இந்த பொங்கல் திருவிழாவுல ஆஹ் மஞ்சு விரட்டு அழகா வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துல வருடத்துக்கு ஒரு முறை இந்த மஞ்சு விரட்டு நடந்துட்டு இருக்கு. ஆஹ் நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சு விரட்டுல கலந்து கொண்டு மிக சீரும் சிறப்புமா அந்த விழாவை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் காளைகளை ஆஹ் பாரம்பரியமா இங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சு விரட்டு வந்து விரட்டிட்டு இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் உங்க ஊர்ல இதே மாதிரி மஞ்சு விரட்டு நடக்குதா நடந்து மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கள்ளக்குறிச்சி அருகில் குதிரைச்சந்தல் கிராமத்துல மிக அருமையா இந்த பாரம்பரியமான விளையாட்டுகள் நடந்துட்டு இருக்கு மக்களே.
ஹலோ, இந்த காலை ஆடிட்டு அடுத்தது தூம்பு காலை போடுங்கப்பா. கொஞ்சம் நல்லா விளையாடுற காலையா தூம்பு காலையை போடுங்கப்பா. அடுத்தது.
கொடியாட்டு கொடியாட்டு தானே.
ஹாய் மக்களே.